நான் தான் சொன்னேன்ல, நல்லா வசதியாக இருக்கிறவங்க, கேமராமேன், டைரக்டர், விட்டாலாச்சாரி மாதிரி படம் எடுக்கக்கூடிய யாராவது இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு படம் எடுக்க போகிறேன். அந்த படத்துக்கு பேர் the last chance. என்னங்க அதெல்லாம் கிடையாது.
இறுதி வாய்ப்பு.
இங்கிலீஷில் சொன்னால் தான் அங்கே மதிக்கிறான், தமிழில் சொன்னால் துட்டு கொடுக்க மாட்டேன்றான், தமிழில் சொன்னால் துட்டு கொடுக்க மாட்டேன்றான்.
L A S T last last chance.
ஆமாம், the last chance.
L O S T இல்லை, எல்ஏஎஸ்டி
ஆமாம், லாஸ்ட். ஆமாம், அந்த படத்தை பார்க்கலன்னா லாஸ்ட் ஆகிடுவாங்க.
ஆமாம், எல்ஓஎஸ்டி ஆயிரும்.
ஆமாம், அது அந்த லாஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தான் the last chance.
LAST LAST
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய செட்டு போடணும், யம தர்மராஜன் கோட்டை செட்டு போடணும், பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது, அற்புதமான அது, அதாவது எல்லாமே நல்ல அனிமேஷன் தெரிஞ்சவங்களாம் வாங்க.
அனிமேஷன்லாம் பண்ண
ஒரு கூட்டு தயாரிப்பது சீக்கிரம் ஒரு மூணு மாதத்தில் முடிச்சுடுவோம். அதுலையாவது நம்ம வந்து, ஏன்னா நமக்கு வந்து ஒரு கோடி மனிதர்கள் மனிதர் உலகம் முழுவதும் ஒரு கோடி பேர் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். அந்த ஒரு கோடி எப்படி வர போகிறாங்கன்றத ஒரு கேமரா நிறைய டிவிலாம் வந்துடும் எங்களை தேடி. வேர்ல்டில் இருக்கிற மொத்த டிவி இங்கே வந்து நிற்கும். அதுக்கு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க பதில், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து மாய மந்திர சக்தி வாய்ந்த ஒரு கோட்டை இது. இந்த கோட்டை வந்து இது இதை இந்த தீவை வந்து இது ஒரு தீவில் நான் இருக்கேன். அதுக்கே பிரச்சனையாகுது, அதுவாக இருக்குது, நிறைய பேர் வரமாட்டான். அதை அப்படின்னு நைஸாக நானும் விட்டுருவேன். ஏன்னா எனக்கு அனுமதி கிடையாது. மற்றவங்கள வான்னு சொல்கிறவங்கள அவங்களா வரலாம், நான் போன்னு சொல்ல மாட்டேன். வரது தான் பெரிய கஷ்டம், அவருடைய உத்தரவு வேணும். ஆனால் வந்தால் கார்டு கொடுத்துருவேன். என்ன கார்டு? சிம் கார்டு கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் நம்ம அதை மீண்டும் மனிதனாக பிறந்தால் நம்ம தர்ம சிந்தனையோட மனிதனாக பிறக்கணுங்க.
ம்
ஏன்னா மனிதன் மட்டும்தான் தெய்வமாகலாம். தெய்வத்துக்கு வந்து அவ்வளோ பவர் ஒன்றும் கிடையாதுங்க. தெய்வத்துக்கு ஆ நான் இரு நான் பேசுகிற இடம் வந்து பூலோக இந்திரன் வாழக்கூடிய இடத்துலேருந்து நான் பேசுகிறேன்.
பவர் கிடையாது.
இந்த இடம் வந்து காகமுனி வந்து பூலோக இந்திரன் அவருக்கு பட்டம் கிடைச்சிருக்கு சித்தர்களால். தேவர்கள்லாம் அவரை கண்டு பயப்படுவாங்களாம். தாய்ப்பாதத்தில் சொல்கிறாரு, மனிதனை கண்டா எனக்கு பயமாக இருக்கு ராஜான்னுவார். எந்த நேரம் என்ன சொல்லுவான்னு சொல்ல முடியாது. வரானுங்க அவங்க பாட்டு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்ன்றானுங்க. நானே உட்காந்து தர்ம கடை வச்சுட்டு கிடக்குறேன். ஏதோ நீ அதை வச்சு போய்ச்சிக்கிறா, எறும்புக்கு வச்சு போய்ச்சிக்கிற, ஏ குரங்கு சாப்பாடு போட்டு போய்ச்சிக்கோ, ஏ பசுக்கு தீனி வாங்கி போடு, அதை வாங்கி போடு, குதிரை வளர்க்குறேன், அமானுஷ சக்தியை பரணமாக அதுக்கு வந்து குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடு, இதை விட்டுடுறான். பைரவ பூஜை பண்ணுறேன், இந்த அதுக்கு பிஸ்கெட்டை வாங்கி கொடு, பால் வாங்கி ஊற்று. என்னங்க உலகம் பூரா நிலம் வச்சுக்கிறான், இந்தான்னு பெருமாள் குதிரைக்கு ஒரு ஒரு கட்டு புல் வாங்கி வந்து கொடுக்க மாட்டேன்றான்.
கண்டிப்பாக
என்னங்க அப்படிப்பட்ட உலகமாக இதாங்க ஆதி திருப்பதி, இதான் ஆதி அண்ணாமலை, இதான் ஆதி சிதம்பரம்.
கண்டிப்பாக
அப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். இந்த பிரம்மரிஷி மலை அவ்வளவு சர்வசாதாரண மலை இல்லை. எல்லா மலையிலும் இருக்கின்ற சித்தர்களும் இந்த பிரம்மரிஷி மலைக்கு வந்து பகவான் காகமுனிவரை கண்டு பார்த்துட்டு தான் போனோம். ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே இந்த துஷ்ட ஆவிகள் இருக்கு இல்லையா, இறந்து போச்சு இல்லை, அது விமோச்சனம் கேட்கறதுக்காக காகபுசுந்தரை தேடி வரும்.
ஒம்பது மணிக்கு மேலே தான் தெய்வங்கள். பதினொன்றுலேருந்து நாலுக்குள்ளே சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் வரக்கூடிய இடம். அப்போ தான் ரொம்ப அலாட்டாக இருக்கணும். சும்மா கண்ட ஆள்லாம் வந்துட்டு இங்கே மூத்திரம் பாத்ரூம்லாம் போனால் அங்கே தெய்வம் இருக்காது. அதனால தான் நிறைய மலைகளில் தெய்வ சக்திகள் இல்லைங்க. இப்போ அதெல்லாம் மூ மூடப்படும். சதுரி மலை, சுருளி மலைலாம் இருக்காங்களே, எல்லாம் இப்போ மலையெல்லாம் மூடிடுவாங்க. ஃபாரஸ்ட்டு மூடிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. சித்தர்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் க்ளோஸ்ட், அங்கே வந்து வரக்கூடாது. அந்த மாதிரி காலங்கள் வருது. ஆன்மீக மைய அன்பர்களே, இதை காணுகின்ற எங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைவனை பிரார்த்தனை செய்வோம், கூட்டு வழிபாடு செய்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.